80 பழைய 2000 ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கியில் மாற்றித் தருவதாக தெரிவித்து சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ஏமாற்றிவிட்டதாக எஸ்பி அலுவலகத்தில் புகார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ஜம்புகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் விநாயகர். இவர் எல்ஐசி ஏஜென்டாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் அம்மூர் பகுதியில் உள்ள வங்கியில் அடகு வைத்திருக்கும் நகைகளை மீட்பதற்காக விநாயகம் வேலூர் பகுதியில் உள்ள அவரது தாயாரிடம் பணம் கேட்டுள்ளார். அப்போது அவர் 80 பழைய 2000 ரூபாய் நோட்டுகள் என 1,60,000 ரூபாயை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 29/2/2024 அன்று விநாயகம் 80 பழைய 2000 ரூபாய்களை மாற்றுவதற்காக தனது உறவினரான அம்மூர் பகுதியைச் சேர்ந்த தனபால் சென்னை மாநகரில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவரிடம் வழங்கியுள்ளதாகவும், விநாயகம் வழங்கிய 80 பழைய 2000 ரூபாய்களை சென்னை ரிசர்வ் வங்கியில் மாற்றுவதற்கு ஒரு நோட்டிற்கு 200 ரூபாய் என 80 நோட்டுக்கு என மொத்தமாக 16,000 ரூபாய் கமிஷனாக பிடிக்கப்படும் எனவும், மீதம் 1,44,000 ரூபாய் பணம் மாற்றி தரப்படும் எனவும் விநாயகத்திடம் தனபால் தெரிவித்து பணத்தினை பெற்றுக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தனபால் பணத்தினை மாற்றி தருவதாக தெரிவித்து பல நாட்கள் கடந்த நிலையில் பணத்தை மாற்றி தராமல் காலம் கடத்தி வந்த நிலையில் பணத்தை திருப்பி கேட்ட விநாயகத்தை தனபால் மற்றும் அவரது சகோதரர் பாபு ஆகியோர் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் காவல் நிலையத்தில் 5/4/2024 அன்று புகார் தெரிவித்துள்ள நிலையில் தொடர்ந்து தனபால் மற்றும் அவரது சகோதரர் பாபுவின் மூலமாக மிரட்டல் வருவதன் காரணமாக விநாயகம் இன்று ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வருகை தந்து தனபால் மற்றும் அவரது சகோதரர் பாபு ஆகிய இருவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் தான் வழங்கிய பணத்தை மீட்டு தர வேண்டும் என தெரிவித்து புகார் மனுவினை வழங்கியுள்ளார்.
ஒரு வாரத்தில் பணம் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு எங்களுக்கு அவர் என்ன பண்ணாரு, அந்த 80 நோட்டு வாங்கிட்டு போயிட்டு ரிசர்வ் பேங்க்கில் வந்து அரசு துறை சேர்ந்தவங்க தான் 200 ரூபா கமிஷன் பிடிச்சிக்குவாங்க. 80 நோட்டு வந்து எங்கள் அம்மா தெரியாமல் சேர்த்து வச்சிருந்தாங்க. செல்லாத நோட்டு அறிவிக்கும் போது.